சாமியாரை சந்திக்கிறேன்.
கொஞ்சம் தான் உனக்கு
அவரத்தேன்
பேசி பேசி ஒன்றலாம் போயிடான்.
அவர் இது குபேரன்.
பூரா பூரா கண்ண.
கானகத்தில் பாட்டு பாடும் சாமியார். அவ்வளவுதான் பாட்டு. பன்னெண்டாவது வாய்ப்பாடு முடிஞ்சு.
நாராயண நாராயண நாராயண.
சத்தம் இல்லாம வா ரைடு. நீ சாமியார தண்ணி பூச்சி எடுக்கிறவனா?
யோ சரி, அதெல்லாம் இருக்கட்டும்.
இதெல்லாம் பேசவே வராது இடத்துல, தெரியுமா?
இருக்கட்டுமா, வா போவோம்.
ஏய் தாங்கலையா
செங்கக்கல்.
செங்க கல்லா? தான் கல்லு அப்படின்னு கல்லுன்னு கேட்கலையா? தாங்களும் உங்களை மரியாதை நிமித்தமாக கேட்கிறேன், நீங்க யாரு அப்படின்னு.
ஏய், உனக்கு காசு சம்பாரிச்சோம்னா ரொம்ப வாய்ஸ் நம்பர் ரொம்ப பேசாத.
நீ நிமித்தினாலும் சரி, இல்லை கல்லை உடைச்சாலும் ஒரு நிமிஷம் பூனை குறுக்க வருது.
ஏய் நவதா இங்க வாப்பா, இங்க பாரு, இங்கிட்டு வாப்பா, நீ
ஏய் பேப்பை மேனே சித்தப்பா அங்கிட்டு போப்பா.
இங்கிட்டு பா.
இங்க என்ன நடந்துகிட்டு இருக்கு வந்துக்கிட்டு காலு கெந்தியும் திருந்தலையா?
எங்க பல்ல காணும்.
சித்தப்பன்
யாரு நீ?
போய் துணியை உதறிட்டு வா, எறும்பு அடிச்சுச்சா?
ஏய் பகிரமா கேட்கலையா?
பயிரமா கேளு, இல்லை பயிரை அவிச்சுக்கிட்டு கேளு.
யாரு கேட்டோம்னா பதில பட்டு பட்டுன்னு சொல்லிடணும்.
சொல்றேன்.
யாரு நீங்க?
அம்மா இருக்குல்ல,
இருக்காங்க. யாரம்மா?
எங்க அம்மா, எங்க அம்மாவோட புருஷன் தான் எங்க அப்பா,
சரி இருக்காங்க. கைச்சிருக்க. இது யாருக்குமே தெரியாத உலகத்துல.
எங்க அப்பாவோட புருஷன் தான் எங்க அம்மா.
ஏய் என்னடா சொல்ற மொத்தனாக்கு போற? உங்க அம்மாவோட புருஷன் உங்க அப்பா, உங்க அப்பாவோட மனைவி உங்க அம்மா.
ஆமா,
இது சின்ன பிள்ளைக்கு அந்த தூங்குறவனை எழுப்பி கேட்டாலும் அவன் சொல்லி போடுவேன்.
அவன் சொல்ல மாட்டேன்.
ஏன்
அவன் சொல்ல மாட்டேன், அவன் கரணத்துக்கு வச்சேன்.
மறுபடியும் ஏன்டா நோத்தா என்னை எழுப்புன்னு சொல்லிட்டு படுத்துக்கு எப்படி சொல்லுவேன்?
அது எல்லாருக்குமே தெரியா? நான் என்ன கேட்டேன், நீ யாரு தானே கேட்டேன்.
அம்மாவோட மாமா இருக்கார்ல,
அம்மாவோட மாமா, அம்மாவோட மாமாவா?
ம்,
சரி,
சரி
அம்மாவோட மாமா தான் எனக்கு வந்து அத்தை புருஷன்.
சாக்கு துணி கிடச்சிருச்சு. லேசாக சாஞ்சி வந்திருக்கிறேன், இப்படியே பார்த்துக்கிறீங்க. ம்,
என்னடா போற ஒரு நல்லா போவேன்.
ஓகே.
இப்ப என்ன அவனுக்கு பிரச்சனை?
ஏய் உங்க அம்மாவோட மாமா வந்து ஒரு முறையில உனக்கு வந்து ஒண்ணு சித்தப்பா வரும், இல்லைன்னா அப்பா வரும். அப்படித்தானே வரேன்.
இப்ப உனக்கு என்ன பிரச்சனை?
அத்தை புருஷங்கிற
நீ யாருன்னு கேட்டு போய் காலையில தாலுகா ஆபீஸ்ல பதிய போறியா?
யாருன்னு தானே கேட்டேன்.
எவனாவது பாடிய போட்டு வருவாங்களா?
இந்த பனியை வாங்கினா ஃப்ரீ அது சீசனில் இப்போ அனுப்பிச்சிருக்காங்க, தெரியாது உனக்கு.
பணி வாங்கினா தீபாவளிக்கா
இது வாங்கினா அது ஃப்ரீ. நம்ம பாடி கண்ட்ரோலாக செட் பண்ணுறது.
ரொம்ப ஓவர் பண்ணிட்டேன்.
சாமியார் இருக்காரா?
உன் பாடி இல்லையா?
ஏய்
போற ஒரு கடையை பக்கத்து
அது கேட்டேன், இருக்கிற அது போடலாம். உனக்கு உடம்பே உனக்கு உடம்பே இல்லையே, நீ இதை தூக்கி மாட்டிட்டு வந்தியே.
என்ன இருக்கணும்? இவர் என்னமோ அர்னால்டு மாதிரி எனக்கு உடம்பு இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருக்க நீ.
நான் அதனாலதான் போடாம வந்திருக்கேன், நீ எதுக்கு போட்டு வந்த?
ஏய் ஃப்ரீ, யாரா நீ?
நான் யாருன்னு உனக்கு தெரியாதா?
தெரியாம தான் கேட்கிறேன். தெரியும், எல்லாம் தெரியும் தான். இருந்தாலும் உனக்கு உன்னைய பத்தி தெரியுமா?
தெரியாதுல்ல.
தெரியாதுல்ல?
என்னை பத்தி உனக்கு தெரியாதுல்ல. நான் யாரு தெரியுமா?
யார் சொல்லு?
நான் யாரு தெரியுமா?
சரி சொல்லு.
நான்
அதத்தாண்டா கேட்கிறாரு.
இது யாரா?
சொல்லுடா.
என்னடா ஈச புத்துல இருந்து வர்ற மாதிரி?
நீங்க யாரு முத? நீங்க யாரு?
நான் நான் தான்.
இது எதுக்கு?
அதுல பேச முடியாது.
என்ன கேட்டாரு?
நீ யாருன்னு இடம் போதே உன்கிட்ட சொல்ற.
நீ டேய் அப்படி கேட்கல, மரியாதையா கேட்டேன்.
அதத்தான் கேட்டாரா? ஆ என்ன ஆறான்னு கேட்டீங்களா?
யாரா நீ அப்படின்னு கேட்டேன். ஆறா இல்லடா செவிட்டு போல.
ஆ
யாரா நீ அப்படின்னு கேட்டேன்.
யாரான்னு? யாரா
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 வர சரிகேஜிக்காரர் பாயா கேட்கறேன்னு வந்துருக்காரு. யாருன்னு பார்த்து தெரியலையா?
தெரியலையே.
இவருக்கு தான் சாமி யாரா?
சாமியாரா?
சாமி யாரா?
சாமியார்.
சாமியார்
டேய்
உங்களை சொல்லலைங்க, சாமி யாரான்னு சொல்றீங்க பண்ணிட்டேன்.
சாமியாரு
இருடா பழைய நகரத்தை உடச்சு விட்டு போற.
சம்பளம் முடிஞ்சுப்போம். உங்களை கட்டி மேய்க்கிறதுல நான் வர்ற வாடு போடா என்ன வரமாட்டாங்க.
வரமாட்டேங்க.
அது இன்னைக்கு மெண்டல் மாத்திரை போடலை, எதுக்கு தேவை வர்றாங்கன்னு தெரியல.
ரெண்டு அல்ல ஈச புத்துக்குல இருந்து ஈச வர்ற மாதிரிக்குள்ள வர்றாங்க.
என் நாடகத்துல என்ன வேணா நடக்கும், யாரு வேணா வரலாம், எப்படி செய்வேன்னு எனக்கே தெரியாது.
ஆ ஆமா. ஏன்னா ஹரிச்சந்திர நாடகம் அப்படின்னாக்க ஹரிச்சந்திர கதை கதை மட்டும்தான் இருக்கு.
கதை
அதே போல ஒரு சத்தியவான் சாவித்திரி நாடகம் அப்படின்னாக்க சத்தியவான் சாவித்திரி, சத்தியவானுடைய கதை, சாவித்திரியுடைய கதை அது மட்டும் தான் இருக்கு. ஆனா அந்த வள்ளிதிருமணம் அப்படின்னு சொல்லக்கூடிய நாடகத்துல மட்டும்தான் எல்லா கதையுமே சேர்ந்து வரும்.
ஏழு பேர் இருக்காங்கள. ஆமா, அதே உண்மை.
அப்பேற்பட்ட நாடகம் தான் இந்த நாடகம். அப்படி அப்படிங்கிறப்ப ஏழு பேர் இருக்கிறப்ப மூணு பேர் வந்து ஏன்னா அஞ்சுக்கு ரெண்டு பழுது இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா,
அது போல இப்ப ஏழுக்கு மூணு பழுது இல்லை இல்லை.
வல்லது இல்லையா? நீங்க யாருன்னே எனக்கு தெரியலையா?
ஏன் அத்தனை உருவம் நின்று இருக்க தெரியலங்கிற.
அலுமாரா?
ஏய் அனுமார் இப்படிதான் இருப்பாரா?
அந்த மூக்குல மாட்டினா சரியா இருக்கும் புசுன்னு.
இல்ல இல்ல, அனுமார் எப்படி இருப்பாரு தெரியுமா? இப்ப வந்தாரு பாத்தியா?
அவன் அலுமாறு கிடையாது, அவன் ஆளு மாறு.
அப்புறம் சரி நான் யாரும் சொல்றேங்க.
சரியா?
ஏய் சரின்னு சொன்னேன்.
சரியா?
அபிஷேக பிரியன் சிவன்.
பௌசாரியா போனேன், குச்சிக்காரியா போனேன் தான்.
அபிச்சாரியா போனியா?
ஏய்
சீகாழியா போனியா?
எதுக்கு ஏன் போன? எதுக்கு ஏன் போன அப்படி அபிச்சாரி? ரெண்டு அபிச்சாரி வேணா சொல்லு இருக்கு, அதுக்கிட்ட போ.
அதானே.
ஏன் வேற அபிச்சாரிட்ட போற? அப்படிலாம் செத்தாலும் கூட விட மாட்டான். நோண்டி அடிச்சு பண்ணுவார் வேலையை. வாங்க, அபிஷேகம் போகக்கூடாது.
ஏய் அப்படி சொல்லங்க, அபிஷேக பிரியன் சிவன் அப்படின்னு.
அபிஷேக பிரியா ஒட்டு ஜெயப்பிரியா இருக்குது, நல்ல பிள்ளைதான். அந்த பிள்ளைய இவன் கூப்பிடுற, அந்த பிள்ளை இருக்கும்போது எந்த பிள்ளையா கூப்பிடுற நீ?
நல்ல உள்ளதையா? நான் அவங்கள சொல்லலையா, பிரியன் அப்படின்னு.
வேற யாரை சொல்றீங்க?
அபிஷேக பிரியன், அலங்கார பிரியன், சோஸ்திர பிரியன்.
சோத்துல பிரியாவ, சோத்துல பிரியா
ஆமா, ஆ தொடச்சு
என்னடா சோத்துல வரியா சூ
அப்படி சொல்லையா?
சரி.
அந்த வகையிலே கலகப்பிரியர் நாரதர் என்பது என்னுடைய நாமோதயம்.
ஆ
நாரதரா?
நானேதான்.
இதைத்தான் நாரதரை உசுரோட பார்க்கிறேன்.
ஏய், என்ன அப்படி சொல்ற?
இதுக்கு மாதிரி பணமா பார்த்தேன். உசுரோட நீங்க பாக்குற நாரதரெல்லாம் பார்க்க முடியுமா?
ஓவியத்தை
தவமா தவம் இருக்கணும். சாமி நீங்க ஆசீர்வாதம் கொடுங்க.
நாலு நாளைக்கு நல்லா இருக்கு.
என்ன மயத்துக்கு மத்த நாள் என்ன சாகுறதா?
ஏ, உனக்கு நாலு நாளே அதிகமா தான் சொல்லியிருக்கேன்.
என்ன விஷயம்
என்ன காரணம்னா, மனிதன் பிறப்பது ஒரு நாள், கல்வி பயில்வது இரண்டாவது நாள், திருமணம் முடிப்பது மூன்றாவது நாள், கடைசியா கட்டையில போறது நாலாவது நாள். அதனால நாளுக்கு நாள் நல்லா இரு அப்படின்னு சுருங்க சொல்லி விளங்க வச்சிருக்கேன்.
அப்படின்னு எனக்கு வரம் கொடுக்குறீங்க. சுருங்கிருச்சு விளங்கிடுமா?
அவனுக்கு விளங்கு
நீங்க ஒரு மூணு நாளைக்கு நல்லா இருங்க.
மூணு நாள் நான் நாலு நாளைக்கு தான் நீ
நீங்க ஒரு வரம் கொடுத்து நான் ஒரு வரம் கொடுக்க கூடாதா?
அதுக்கப்புறம்
ஏ நீ வரம் கொடுக்குற அளவுக்கு நீ என்ன பெரியாளா?
இங்கே பப்புனாக நடித்துக் கொண்டிருக்கின்ற அன்பு நண்பன் புதுகை ராஜ்குமார் அவர்களுக்கு பொன்னாடை ஒத்துக்கிறோம்.
மெண்டல் ராஜ்குமார்
ரெண்டரை சொல்லாதடா.
அடே, வேற கலர் இன்னொரு கலர் இருந்தா போனேன்.
சொல்லாதராவா?
வேற கலர் இன்னொன்னு தான்
உனக்கு உனக்கு
ஏண்டா இது என்ன சர்பத்து கம்பெனி வச்சு நடத்திருக்கேன்? போங்கடா ரெண்டு பேரும். உங்க பேர் என்ன சொன்னீங்க?
நாரதர்.
நாசரா?
ஏய் நாரதரியா?
நாரதரா? எங்கன இருக்கிய?
எங்க இருக்கிற?
ஊர் எங்கன இருக்கேன்ட்டேன்.
சத்தியலோகம்.
சட்டியை போட்டுக்கிட்டு
ஏய் சத்தியலோகம் இல்ல, சத்தியலோகம் கூட சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு நாளைக்கு ஒரு முகூர்த்த காலம் என்னால தங்க முடியாது எங்கேயுமே.
ஒரு மூத்திரத்துல என்னது?
முகூர்த்த காலம்யா ஒன்றரை மணி நேரம், ஒன்றரை மணி நேரத்துக்கு மேல என்னால தங்க முடியாது.
ஏன் டயாலிசிஸ் பண்றியா?
ஏய் அப்படி தங்கணும்னா என் மண்டை வெடிச்சு போயிருமியா. ம், அப்படிப்பட்ட சாபத்தை நான் வாங்கிட்டேன்.
ஆ? சாம்பல்ல படுத்து
ஆமா, சாம்பலை படுத்து உருண்டாங்க. சாபத்தை வாங்கிட்டேயா.
யார் கடையில்?
யாரு கடையிலையா? ஏய், எங்க அண்ணன் கொடுத்து விட்டார் தட்ச பிரஜாபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர்.
சப்சவா
நான் மெண்டலா நீ மெண்டலா ஒன்னும் புரியலையே. சாபத்தை நான் பெற்றுட்டே போனேன்.
சாம்பா
ஏய் மருமனே சங்கரதாசே வாங்க.
சாம்பா அப்புறம் சரி இருக்கட்டும்.
கிரி பிளேட முட்டை உன்னை தூப்பி விடுறா. எடுத்தே வருவான்டா. சொல்லுங்க சாம்பத்தர
அட சாம்பலடா அறிவிட்டவன
வேற கறிக்கட்டையா?
போடா.
எதுக்கு தேவை வர்றாங்க? தூக்க வச்சுல வர்றாங்களா?
சரி வர்றவங்க ஏதாவது பேசுறாங்களா?
பேசுனா கெடுத்து போடுவாங்க.
இல்ல நான் கேக்குறேன்.
இந்த வந்துட்டேன் பெரிய ஈசன்.
பழையவங்க ரெண்டு பேரும்.
நாரதரா நாரதரா நீ யாரு?
நாரதர் தாயா
எல்லாம் தெரியும். புராணம்லாம் தெரியுமா?
எல்லாமே அனைத்தும் யாம் அறிவோம்.
நம்ம படிக்காத புராணமா?
ஏய் பிடிக்காதவா?
இல்லை, நெஞ்சில் அடிச்சு சொல்ற உண்மையை படிச்ச வேணாம்.
படிச்சியா?
உனக்கு தெரியுமா?
என்ன கேட்டாலும் எல்லா தெரியும்.
எல்லா புராணம் தெரியுமா? எத்தனை புராணம்?
மொத்தம் பதினெட்டு புராணம்.
படிக்கல, உனக்கு படிக்க தெரியல.
ஏண்டா உனக்கு இவரு அண்ணனா தம்பியா?
எங்க
அப்புறம் மாப்பிள்ளைங்கிற.
அப்பையும் முறை மாத்திக்கிறது, முறை வாசல் மாறப்ப மாத்திக்கிறா.
புராணம் பதினெட்டு தான்டா.
சரி, நீங்க மானகட்டவங்க தானே.
பதினெட்டு புராணம் சொல்றீங்க, பதினேழு புராணம்.
பதினெட்டு புராணம் இருக்கு. பதினேழு புராணம். ஏய், பதினெட்டு புராணம் இல்லையா?
பதினேழு தாண்டா தானியா பதினெட்டு. என்ன சரியா தான் சொன்னோம்.
மரியாதை நாலரை காருக்கு தாயமங்கலம் போய் பிச்சை எடுப்போம். பதினேழு சொன்னோன்னு நான் பயந்து போனேன்.
நானே போயிட்டுயா.
ஒருவேளை இவரோட அவன் படிச்சிருப்பான்னு எப்படி சொல்றேன் பாரு.
பதினெட்டு தாண்டா.
பதினேழை தாண்டி தாண்டா பதினெட்டுக்கு போகணும்ட்டு.
அப்ப அவன் படிச்சது பதினேழு வரைக்கும் தான் படிச்சிருப்பேன் போல் இருக்கு.
சிவகங்கை ரூட்டு கேட்டால் மானாமதுரை போய் தாண்டா போகணும்ட்டேன் அவன். கெட்ட வயல அவன் இருக்கக்கூடாதுடா சிவகங்கை மாவட்டத்திலே.
நீ வாடே, அவன் பேர் என்ன? கிளிகளவனா? கிளிகளவனா அவன் பேரு?
ஐயா அவனை கூப்பிடாத, பூரா கிருசு கொண்டு போயிட்டு இருக்காங்க.
இல்ல இல்ல, இன்னைக்கு அவன்கிட்ட பேசியே ஆகணும். ஏய் அப்படியா?
அப்பப்ப ஜானுவேன்.
சரிடு.
உங்க பேர் என்னது? வாசலா?
நாரதர்
இல்லை
இங்க வா. புராணம் புராணம் பத்தி நான் ஆமா
நீங்க நாரதர் தானே? புராணத்தெல்லாம் பேச வேணாம், விட்டுங்க. புராணம் போய் புராணம் போயிடும். நான் கேள்வி கேட்கிறேன், அது பற்றி பதில் சொல்லுங்க.
சரி சொல்லு.
சரியா பதில் சொல்லுவீல்ல?
கேளு கேளியா.
ரெண்டு கேள்வி தான் கேட்பேன். இது செஞ்சா வருமோ உண்மைதானே? இப்ப மாவு அரைச்சா என்ன வரும்? அரிசி அரைச்சா
அரிசி அரைச்சோம்னா மாவாத்தான் வரும்.
என்னென்ன வரும்? வருமோ அது வரும்ல. இப்ப நான் சொல்றேன், நீங்க வராதுன்னு சொல்றீங்க.
வரும். எது?
நான் கேட்கிற கேள்விக்கு பதில் வராதுன்னு சொல்ல முடியாதியா? எல்லாம் படிச்சவர் தானே சொல்லி புரியா?
அப்படி என்னடா நீ படிச்சிருக்க முட்டா பையல?
சரி, இப்ப தங்க செயினை உருக்குனா என்ன வரும்?
கேள்றா. தங்கம் தான் வரும்,
நியாயமான விஷயம், படிச்சுக்கையா? வெள்ளி செயினை உருக்குனா என்ன வரும்?
வெள்ளி தான் வரும்.
சைக்கிள் செயின் உருக்குனா சைக்கிள் வருமா? ஏன் பொசுக்கு பொசுக்குன்னு திரும்பிக்கிறேன்?
டீ குடிச்சிட்டு பேசுறான்
போக கேட்க தெரியல.
ஏய் சரி கேளு.
மல்லி பொடியை அரைச்சா என்ன வரும்?
மல்லி தான் வரும், மல்லித்தூள் வரும்,
நல்லா படிச்சு.
படிச்சுக்க படிச்சுட்டாப்ல. மிளகாய் அரைச்சா என்ன பொடி வரும்? மிளகாய் அரைச்சா என்ன பொடி வரும்?
மிளகா பொடி வரும்.
மூக்கு அரைச்சா மூக்கு பொடி வருமா? திருப்பி வாங்கிக்கிறாங்க, என்ன முறைச்சு முறைச்சு பார்க்குறாங்க.
ஏய் ஏய் வாடா ஏ. இப்ப நான்
மரியாதையா போயிடும், மூஞ்சில ஆசிட்டு அடிச்சிருவேன். இல்லை மூக்கு அரைச்சா பூரா மூக்கு பொடி வரும்.
மூக்கு வந்து சரிதாடா வரும்.
இல்லை என்னைய கிறுக்காக்கி விட்டாங்களா?
நம்ம ரெண்டு பேரும் சும்மா தான் நிக்கணும். இவங்க ரெண்டு பேரும் சரியான ஒண்ணு.
இன்னும் வர இன்னும் வர மாட்டாங்க.
சரி
அந்த வேலையை வட்டி அடடா கீரி
சரி, நான் நாரதர். எங்க அப்பா யார் தெரியுமா? சிருஷ்டி கர்த்தா.
சிரிச்சிட்டு கிடக்குறாரு, உம்முன்னு கிடக்குறாரு.
சிரிச்சு கர்த்தாரா? சிரிச்சு கர்த்தார் இல்லையா, சிருஷ்டி கர்த்தா.
திருச்சி எடுத்தாங்களா? என்ன திருச்சி எடுத்தாங்க? திருச்சி எடுத்தாங்க கேட்டேன்.
நீ என்கிட்ட கேள்வி கேட்கல, இப்ப நான் உங்கள்கிட்ட கேள்வி கேட்கவா?
ஆமா நல்லா கேளு, அவளை படிப்பு.
சரி, ஒரு வீட்டுல தீ பிடிச்சிருச்சு அப்படின்னா அது என்ன தீ?
வீட்டு தீ,
ஒரு காட்டுல தீ பிடிச்சிருச்சு, ஒரு மரத்துல தீ பிடிச்சா, புல்லுல தீ பிடிச்சா,
காட்டு தீ, மரத்தீ, புளி.
அவங்க கேட்காதீங்க, பூரா லூசு போயிருக்காங்க பாடி சொல்லிட்டு போயிடுவாங்க. மாற்றுறது நான் தாயா, நீ உண்மையோட.
அவன் மட்டும் என்கிட்ட கேள்வி கேட்கலாமா? இங்க வர, ஏய் இங்க வா. தமிழுக்கு இலக்கணம் வகுத்தது யாரு?
அவர்தான்.
யாரு?
என்ன கேட்டீங்க?
உங்ககிட்ட கேள்வி கேட்கணுமா?
ஏதாவது ஒரு கேள்வி கேளுங்க.
சும்மா எதுனாலும் கேளுங்க.
நீங்க ரெண்டு பேரும் கேள்வி கேட்டு அசிங்கப்படுத்துங்க, பத்தாயிரம் ரோசை வரும் அவங்களுக்கு.
சரி,
தெரியும் தெரியும், எதுனாலும் கேளுங்க. ஆமா, படிச்சிருக்கேன், நிறைய படிச்சிருக்கோம்.
எல்லாம் தெரியும். சரி, அதாவது எழுத்து இலக்கணம், சொல் இலக்கணம், பொருள் இலக்கணம், யாப்பு இலக்கணம், அணி இலக்கணம் இப்படிங்கிறது ஐவகை இலக்கணம்.
ஆமா, இருக்கு இருக்கு.
சரியா?
ஆமாங்க.
இப்ப தமிழுக்கு இலக்கணத்தை வகுத்தவர்னு ஒரு ஆள் இருப்பார்ல.
ஆமா,
இப்ப நாடக தந்தை யாரு?
சங்கராசாமி
சங்கரதாஸ் சுவாமி.
சங்கரதாஸ் சுவாமிகள்.
ஆமா
அதே போல அப்ப இலக்கணத்தை வகுத்தவர்னு ஒரு ஆள் இருப்பார்ல, அவர் யாரு?
ஆமா, அவரு சங்கரதாஸ் சுவாமிகளுடைய அன்னை மயன்.
இது யாரா?
என்னதான் கேள்வினா சாமி கேட்கிற பழமொழி பேச தெரியுமா உனக்குலாம்?
என்ன படம் சொல்லு?
என்ன பழமொழி? நீ பாதி பேசி நான் வேணா பாதி பேசி, நீ போட்டி போட்டு பார்த்தா ஒழுங்கா போடணும். அப்படி பேசு. சின்ன பிள்ளை போட்டு அதை வலித்தது யாரு, கூட்டினது யாரு?
அப்படியா? பாரும் நெல்லியன் மாறும் மறுப்புரிமை நாலு பொழுது கோலம் செய்யும் உள்ள தூங்கிய நீ எனக்கு சங்கடமை மூடுதா பேசு.
இது பழமொழியா?
இது கவி.
கவியெல்லாம் பெரிய வேணாம், அதே மனுஷன் இருக்க போட்டு இப்ப நீ கவி பேசலாம், அது இருக்கலாம்.
ஏய் சரி
அந்த புள்ள பழமொழி பேச தெரியுமா?
சரி பா சரி கேளு.
ஒரு நாலு பழமொழி நீ பேசி அதே சொல்லு, மக்களுக்கு புரியுற மாதிரி.
ஆ சரி மூ சரி சரி நீனே கேளு, நீனே ஆரம்பி.
இப்ப நான் கேட்கிறேன், சரி நீங்க சொல்லுங்க. நான் பாதி, நான் இல்ல பாதி நான் சொல்றேன், ஒரு பாதி நீங்க தொடர்ந்து பார்ப்பான்.
ஆ அப்படியா? ஊராம்பளைய ஊட்டி வளர்த்த
என் பிள்ளை கொடைக்கானல் வளர்ப்பேன்,
ஊட்டியில, அது ஊட்டி இல்லடா, ஊட்டி சாப்பாடு ஊட்டி.
நீ தானே ஊட்டி வளர்க்க சொல்ற. ஊரா பிள்ளை ஊட்டி வளர்த்தா தான் பிள்ளை மசீர்ல வளருமா?
ஊராம்பளைய ஊட்டி வளர்த்தா
எப்படியா வளரும்? அடுத்த பிள்ளை ஊட்டி கொடுத்தா நம்ம பிள்ளைக்கு ஊட்டி கொடுத்தாலே அவன் பிள்ளை வளரும்.
முட்டா பயல, ஊராம்பளைய ஊட்டி வளர்த்தா தாம்பளை தன்னால வளரும்னு எதுக்காக சொன்னாங்க தெரியுமா?
ஏன் சொன்னாங்க?
நீ என்னதான் தொட்டு தாலி கட்டினாலும் உன் பொண்டாட்டி யாரோட உள்ள?
ஏன் பொண்டாட்டி
இன்னொருத்த பிள்ளை தானே, ஊராம்பளை தானே.
ஊர்ல வந்து விடுவாளா?
ஏய்
ஏன் பொண்டாட்டி வர்றாலும் ஏன் பிள்ளை தான் அது?
அது இல்லையா, ஓ பொண்டாட்டி யாரோட பிள்ளை?
அது வேற ஊரா பிள்ளை.
ஊராம்பளை தானே.
ஆமா ஆமா,
அந்த பிள்ளையோட வயிற்றுக்குள்ள இருக்கிறது யாரோட பிள்ளை?
இப்ப சந்தேகமா இருக்குது. அஞ்சு பேர் உள்ள திருறாங்க, இவன் பிள்ளைனே கண்டுபிடிக்க முடியல.
என்னடா குடும்பம் உங்க குடும்பம்?
சரி, அது என் பிள்ளைனே வச்சுக்கிறவன் டெஸ்ட் பண்ணு, வெளியே எடுத்தா வெளியே வந்தா தான் தெரியும். யார் மோச்சாரை பார்த்து சொல்ல முடியும்.
ஒரு ஒப்புக்கு சொல்றேன்,
வேற வேற பழமொழி இருக்கா?
இது யாரு விளக்கத்தை சொல்லணுமா இல்லையா?
சொல்லு சொல்லு.
ஆக உன் பொண்டாட்டியோட வயிற்றுக்குள்ள இருக்கிறது வந்து உன்னுடைய பிள்ளை அதானே.
ஆமா, அது உண்மைதான்.
ஊராம்பளங்கிறது உன் பொண்டாட்டி. அந்த பொண்டாட்டியை நீ ஊட்டி வளர்த்தோம்னா தான் வயிற்றுக்குள்ள இருக்கிற ஓ முள்ள நல்லா வளரும்.
ஓ,
அப்படிங்கிறதுனால ஊராம்பளைய ஊட்டி வளர்த்தா தாம்பளை தன்னால வளரும்.
ஒரு பழமொழி நீ கேட்ட, இன்னொரு பழமொழி நான் கேட்கிறேன்.
கேளு.
எங்க பாதியை நீ சொல்லு பாப்போம்.
சரி கேளு.
ஒரு பானை சோத்துக்கு மயிரா என்னையா படிச்சீங்களா?
ஒரு சோறு தான்
என்னைய விளக்குற மாதிரி படிச்சீங்க, படிக்கலையா?
என்ன அந்த விளக்கம் தெரியுமா உனக்கு? ஒரு பானை சோத்துக்கு வெறும் சோறு திம்பாங்க.
ஒரு சோறு பதம்,
ஒரு பானை சோத்துக்கு ஒரு தூச்சொடி குழம்பு.
ஒரு சட்டி குழம்பா. ஏண்டா நீ எல்லாம் எங்க இருந்துடா கடந்து வந்த? என்ன பழமொழியை சொல்றான் பாத்தியா? பழமொழி அப்படி. நீ என்னப்பா கேட்க போற? உனக்கு என்ன கேளு,
திரு திருக்குறள் தெரியுமா?
தெரியும் சொல்லு.
திருவள்ளுவர் எழுதிய குறள்ல முத குறள் என்ன குறள்?
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்றே உலகு அப்படின்னாங்க.
இத்தனை கூட படிக்கல.
ஏடா முத குறளே அதான்டா, அதான்டா.
ஆண்டவா, அதான் நக்கு எங்க மறுபடியும் சொல்லுங்க பாப்போம்.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்றே உலகு.
தெரியல, இது கிடையாது.
இது இல்லையா?
குறளை படிச்சுட்டு வரணும், படிக்காம வந்துக்கிட்டு ஐயா.
சரி, சரியான ஆம்பளை. இது எல்லாருக்குமே தெரியும்.
என்ன?
இப்ப நான் சொன்ன குறள் தான் முதல் குறள்.
ஆ
ஏன்னா திருக்குறள்ல மட்டும் பாருவேன், ஆரம்பிக்கிறது ஆனாவுல ஆரம்பிக்க, முடிகிறது வந்து இன்னனாவுல முடியும்.
என்னங்க? ஆமா, முடியும்.
சரியா?
ஆமா,
அதனாலதான் அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்றே உலகு அப்படிங்கிறது.
அது கிடையாது.
சரி, இல்ல நீ மறுத்து பேசணும்னு சொல்ற, நீ சரியான ஆம்பளை, நீ இல்லைங்கிற, அப்ப இன்னொரு குறள் இருக்குன்ற, அது என்ன குறள் சொல்லிட்டீங்கன்னா என் சம்பளத்தை நான் உனக்கு தரேன்.
ஆமா ஆமா, சரி. ஆ இருக்குல்ல. ஆ அப்ப எப்படி உங்க சம்பளம் இன்னைக்கு வந்து கொடுத்துட்டு தெருவுல தெரிய போறீங்க? உண்மைதான்.
சின்ன ஆளுங்க ஏதாவது படிச்சாலும் படிச்சிருப்பேன். ஏன்டா சம்பளத்தை
எங்க நீங்க படிச்ச குரலை சொல்லுங்க பாப்போம்.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்றே உலகு.
சரி, இது கிடையாது கிடையாது கிடையாது.
அட இல்லன்றியா, அப்புறம் மறு குறளை சொல்றா சொல்லு.
நான் சொல்றேன் கேட்டு தெரிஞ்சுக்கங்க. அகர முதல எழுத்தெல்லாம் தகர சிலேட்டில் எழுது.
என்னைய கர்ண கொலை பண்ணிடுவீங்களா?
ஏங்க
இவங்க ரெண்டு பேரை வச்சு நான் எவ்வளோ கேவலம். நான் கூட புதுசாக ஏதாவது ஒன்று இருக்கும் படிச்சிருப்பேன்னு நினச்சா தகரத்து
தகர ஸ்லேட்ல எழுதான்.
இவன் சொன்னாத நான் தாங்கிடுவேன். அவன் சொன்னேன் பாரு, மூக்கு அரைச்சா மூக்கு படி.
அப்பா போன் பண்ணி ஏதாவது கேளு
ஏதாவது மக்களுக்கு புரியுற மாதிரி நாலு விஷயம் பேசுங்கடா.
உன்னை கேட்கிறேன்,
கேளு.
என்னைக்குமே எந்த மேடையிலுமே பேசல.
அஞ்சு பேரு ஒரு பொண்டாட்டி, முத பிள்ளை யாருக்கு பிறக்கும்?
ம்,
படபடன்னு வருது.
அஞ்சு பேரும் ஒரே பொண்டாட்டி.
அஞ்சு பேரு ஒரு மனைவி, அதுல முத புள்ள யாருக்கு பிறக்கணும்?
ஆ, யாருக்கு முத பிள்ளை வரும்? கண்டுபிடிச்சு சொல்லு, சாமியார் தானே. எங்க சொல்லி பாரு.
எவன் போனான்னு யாருக்குடா தெரியும்?
உனக்கு தெரியாதா? போ.
போனவன் தெரியாதா?
ஏய்
யாரு?
அஞ்சு பேர்ரா
அஞ்சு பேராவா?
என்னையா?
இவரை சொன்னிப்பா, அஞ்சு பேரு ஒரே பொண்டாட்டி.
ஆ
அது சரியா, கேள்வி புரியுது.
யாருக்கு முத புள்ள பிறக்கும்?
என்ன சொல்றது, வீரியமாகப்பட்டது யாருக்கு இருந்து அதிகமாக இருக்கின்றதோ
அஞ்சு பேரு ஒரே பொண்டாட்டி, யாருக்கு முத புள்ள பிறக்கும்?
அதை தாண்டா சொல்றேன்.
பொண்டாட்டிக்கு தான் முத புள்ள இருக்கு.
அஞ்சு பேர்ல யாரு முதல்ல அந்த பெண்ணோட கூடுனாங்களோ அவங்களுக்கு பிறக்கும்னு சொல்ல முடியாது.
ஆனா அஞ்சு பேரு இவன் ஏன் மண்டே சொல்லிடுறான்?
ஏன்னா
ஒருவேளை இவன் போயிருப்பானோ? அஞ்சு பேரு
அஞ்சு பேரு
ஒரே பொண்டாட்டி, யாருக்கு முத புள்ள பிறக்கும்?
அந்த அஞ்சு பேருக்கு தான் பிறக்கும்.
அந்த பொண்டாட்டி தான் ஏன் பிறக்கும்? லூசு.
கொண்டாடி தான் பிறக்கும். நீங்க தைரியம் இருக்கணும்.
உங்க அப்பா பேரு குருமா.
ஏய் பிரம்மா,
என்ன வேலை ஆக்குறிய?
நானா கலகம் செய்வது?
கலரா?
செவனப்பா பவுண்டாவா? இல்ல மாசம் ஒரு லிட்டர் கிடைக்குமா? கலர் கம்பெனி எந்த ஊர்ல ஓட்டிருக்கீங்க?
அட கலர் இல்லையா, நற்கலகம் சொற்கலகம் பொற்கலகம் என்பார்களே.
சரி சரி.
துர்க்கலகம் மட்டும் பண்ண மாட்டேன், அந்த பொற்கலகம் மட்டும்தான்.
ஓ அப்ப பொருட்கள்னா எப்படி கூலிங் போடாம கேன்ல கொடுக்குறதா? என்ன
போகடா, கட்டையை கொண்டு மண்டையை உடச்சு போடுவேன். நான் இருக்கனா நீ நீங்க எங்க இருக்கனா?
ஐயா என்ன பீங்கான உடச்சு போட முடியுமா? இங்க வராத அளவுக்கு.
இல்லாட்டி பிளேடா?
உங்க அம்மா பேரு
வெள்ளை கலை உடுத்த வெள்ளை பணி உண்டு வெள்ளை.
கலையெடுக்க போச்சு, செங்கருக்க போச்சு, இதெல்லாம் கேட்கல.
சரி, கலைவாணி தட்டுவாணி
அம்மா பேரை மட்டும் சொல்லுங்க. யாரு மயன்?
தட்டுவாணி.
இப்படி இதெல்லாம் சண்டை போட்டாங்க கேட்டாங்க.
அதான்
உன் முகரைய பார்க்கும் போதே தெரியுதியா நீ தட்டுவாணிக்கு பிறந்தவன்.
தட்டும் வாணியா உன் நாவில குடியிருக்கா?
ஏன் வேற இடம் இல்லையோ, விடுவாய் இல்லையோ?
இவ்வளவுக்கு நீ வாய் வாச்சானம் பேசுறீல்ல, அது காரணம் என்ன தெரியுமா? உன் நாவை தட்டி பேச வைக்க. இப்ப நான் கேட்கறேன், ஒரு ஒரே ஒரு கேள்வி மட்டும், ஒரே ஒரு கேள்வி மட்டும் நான் கேட்கவா?
கேளு கேளு கேளு.
சரி, ஏன்னா அஞ்சு பேருக்கும் ஒரு ஒண்டாட்டி அப்படின்னு எல்லாம் கேட்டேன். இப்ப நான் கேட்கிறேன், ஒரு கணவன் மனைவி,
ஆமா கேளு. ஒரே கணவன் ஒரே மனைவி.
மனைவி அவங்களுக்கு இரண்டு பிள்ளை, ரெண்டு பிள்ளைங்க, ஒண்ணு ஆம்பளை ஒண்ணு பொம்பளை.
ஆமா சரி. ஆ ரெண்டு பிள்ளைய, பொம்பளை பிள்ளையா ஆம்பளை பிள்ளையா? ஒம்போதா?
டேய் ஒண்ணு ஒண்ணுங்கிற அப்புறம் பொம்பளை சொல்லாதயா,
அது ஒண்ணு இது ஒண்ணு அப்படி சொல்லியா? ஆண் பாதி பெண் பாதி முடியுமா தெரியுது.
அது அர்த்த நாரீஸ்வரர், அது வேற.
ஆ சரி.
இப்ப ஒரு ஆண் மகன் ஒரு பெண் மகன் ரெண்டு பேர் இருக்காங்க.
ஆ சரி
அவங்களோட சொத்து மதிப்பு என்ன அப்படின்னாக்க, ஒரு வீடு, மாடி வீடு, மாடி வீடு, கீழ் வீடு ஒண்ணு மேல் வீடு ஒண்ணு, சரியா?
சரி. ஒரே வீடு மாடி. ஆ சரி இருக்கட்டும். ஆ ஆ
அவங்களுடைய இன்னொரு சொத்து என்னன்னா ஒரு அஞ்சு ஆடு,
ஆ அஞ்சு ஆறு.
அஞ்சு ஆடு, அஞ்சு ஆடு இருக்கின்ற பொழுது இந்த கணவனுக்கு மனைவிக்கு சண்டை வந்துருச்சு.
சரி வந்துருச்சு. சரி
சண்டை வந்தோட ஒரு மனக்கசப்பு வந்துருச்சு அப்படின்னு பிரிஞ்சுட்டாங்க.
பிரிஞ்சு போயிட்டாங்க.
பிரிஞ்சு போனோம்னாக்க மனைவிக்கு பாதி கணவனுக்கு பாதி சொத்தெல்லாம் பிரிச்சு கொடுக்கணும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ சரி, அவன் பிரிச்சு கொடுக்கணும்.
அது எதா இருந்தாலும் சரி, நான் பிரிச்சு கொடுக்கணும்.
ஆ
பிரிச்சு கொடுக்கணும் அப்படிங்கிறப்ப இந்த பிள்ளையில ரெண்டு பிள்ளை இருந்திருக்கா, ரெண்டு பிள்ளையில ஆளுக்கு ஆளுக்கு ஒவ்வொரு பிள்ளைய எடுத்துக்கிட்டாங்க.
ரெண்டு பிள்ளைய. ஆமா.
சரி, மாடி வீடு மேல் வீடு கீழ் வீடு ஒண்ணு.
ஆ இருக்குது ரெண்டு வீடு மாடி வீட்டுல,
ஆ மாடி வீட்டுல யார் இருக்கிறா அப்படின்னாக்கா மனைவி இருக்காங்க, அதாவது பெண்ணு.
மேல் வீட்டுல. ஆ சரி. ஆ
கீழ் வீட்டுல யார் இருக்கா அப்படின்னாக்க ஆம்பளை.
ஆம்பளை பையன். ஆ ஆ
ஆனா ஆடு வந்து எத்தனை ஆடு? அஞ்சு ஆடு.
அஞ்சு ஆடு. ஆ
அஞ்சு ஆடை எப்படி பிரிக்க முடியும்? சரி பங்கா பிரிக்க முடியாது இல்லையா?
ரெண்டு ரெண்டையா வெட்ட முடியாது, செத்து போகும் ஆடு.
ஆமா, பிரிக்க முடியாது.
அஞ்சை பிரிக்கணும். இது
இதை எப்படி பிரிக்கணும் அப்படின்னா, எப்ப யாயா
ஏன் பிரிக்க முடியாது? ஏன் பிரிக்க முடியாது?
இது நான் சொல்றேன் கேளு.
என்ன?
பிரிக்க முடியாது. அதை பிரிச்சாங்க எப்படி அப்படின்னாக்க, ஏன்னா எப்போதுமே பெண்களுக்கு வந்து ஒரு இரக்க குணம் உண்டு.
ஆமா உண்டு உண்டு.
ஏன் எல்லா பெண்களுக்கும் ஒரு இரக்க குணம் இருக்கு.
ஆ
அப்படிங்கிறப்ப சரி நம்ம கணவன் கணவன் வந்து நல்லா இருக்கட்டும் அப்படிங்கிறதுனால ஒரு ஆடு அதிகமாக மூணு ஆடு யாருக்கு கொடுத்தா?
ஆ ஆ ஆ ஓ ஆ ஆ ஆ
கணவனுக்கு மனைவி கொடுத்துருச்சு. மீதமுள்ள ரெண்டு ஆடு யார் எடுத்துக்கிட்டா? மனைவி எடுத்துக்கிட்டு மேல உள்ளவ.
மனைவி மேலே உள்ள எடுத்துக்கிட்டா. ஆ ஆ
அப்ப மனைவிக்கு எத்தனை ஆடு?
மனைவிக்கு ரெண்டு ஆடும்.
புருஷனுக்கு?
இரியா விவரத்தை சொல்லிட்டு போறேன், அதான் தெரியாம இருக்காரு. மனைவி இருக்கால, அவருக்கு ரெண்டு ஆடும்.
அப்ப பொம்பளைக்கு
பொம்பளை பிள்ளைக்கு ரெண்டு ஆடுமியா, ஆம்பளைக்கு மூணு ஆடுமியா.
ஆம்பளைக்கு
மரியாதையா போயிரு, உன்னை சோடாட்டு அடிச்சு கொண்டுருவேன். ஐயா அவன்கிட்ட கேளு
ஏன்னு ஆம்பளைக்கு என்ன மூணு ஆடும்?
அதைத்தான் கேட்க நினைச்சா அதுக்கே போயிட்டான்.
தம்பி, கொஞ்சம் கொஞ்சம் இருட்டுக்குள்ள வாரியா, ரெண்டு அடி அடி
சரி இருக்கட்டும். ஆக எதற்காக வந்திருக்கீங்க?
புடுங்க, களை விடுங்க.
சரி, கலைகளை பிடுங்குவதற்காக. ஆக யார் யாரெல்லாம் பிடுங்க வந்தீங்க?
அடுத்து எவனும் வர்ற மாதிரி இல்லையா? ஐயா முடிஞ்சிருச்சுடா, விடுங்கடா.
உனக்கு என்ன வேணும்? உன்கிட்ட எதுவும் மானத்தை கிடக்கணுமா என்ன?
இல்ல இல்ல, நாங்க காவல் காத்துக்கிட்டு இருக்கோங்க.
ஆ.
என்ன மயிருக்கு வந்த?
இந்த மயிர்.
தலையில இருக்கிற வரையில அதுக்கு பேர் வந்து முடி, கீழே விழுந்துருச்சுன்னா அதுக்கு பேர் மயிறு.
ஆமா, மயிர் மயிர்.
மயிறு. அப்ப நீ மயிருக்கு வந்தியா இல்ல முடிக்கு வந்தியா?
முடிக்கு முத வந்தேன், இப்ப மயிருக்கு வந்திருக்கேன். வெக்க மயிர் இல்லாம
சரி, என்ன மயிர்? ஏ வெக்க மயிர்.
காவலுக்கு வந்தவங்க.
காவலுக்கு வந்தியா?
ஆமாங்க.
யார் யாரு?
ஒண்ணுக்கு இருவர் உள்ள இருக்காங்க.
ஒண்ணுக்கு நீங்க
இருவர். நான் வெளியே இருக்கேன்.
எப்படி எப்படி போகுது?
மூணு நாளா லேசா முறை முறையாத்தான் போகுது.
அதை கேட்கல. சரி இருக்கட்டும். காவல் யார் யார் பாக்குறீங்க?
ஒண்ணு என் தங்கச்சி வள்ளி, இன்னொன்னு எங்க ஆளு.
சரி, மணி ஆயிடுச்சு பாக்குறேன். அப்படிங்கிறப்ப உங்க தங்கச்சி பார்க்கலாமா இல்ல கூட்டி வந்து விடு.
ஏன் இருக்குல்ல, ஒரு இருநூத்தி முப்பது ரூபா கொடுத்துட்டு போங்க.
அது என்ன கணக்கு? சரியாக இருநூத்தி முப்பதுங்கிற
இருநூத்தி முப்பது ரூபா கொடுத்தீங்கன்னா கொண்டு வந்துருவேன். கணக்கு இருக்கு.
அதான் என்ன கணக்கு? சரியா ஒரு இருநூறு ரூபான்னு சொல்லியிருக்கான், ஒரு நூறு ரூபான்னு சொல்லியிருக்கான்.
சரி,
இருநூத்தி முப்பது ரூபான்னு குறிப்பிட்டு சொல்றியா? அது என்ன என்ன கணக்கு?
இருநூத்தி முப்பது ரூபா என்ன கணக்கு? பிளாக்ல இருநூறு ரூபா ஓடுது. கப்பு தண்ணி வாங்க பதினஞ்சு ரூபா, கல்லா மிட்டாய் அஞ்சு ரூபா.
நல்ல மனுஷன் அழைத்தார் ஐயா.
என்ன ஓடியாத்தா?